தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் தெற்கு கேரள பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருவாரூர் உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள வருசநாடு, வாலிப்பாறை, மயிலாடும்பாறை, கடமலைக்குண்டு உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று இரவு பலத்த மழை பெய்தது. இந்த மழையானது மானாவாரி பயிர் செழிக்க உதவும் என்பதால் வருசநாடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், செந்துறை, ஆண்டிமடம், தா பழூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று மழை பெய்தது. மயிலாடுதுறை பகுதியில் திடீரென கருமேகம் சூழ்ந்து இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், கொள்ளிடம், பூம்புகார் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாகியுள்ளது.